omsakthi. வெளிச்சம் நிகழ்ச்சியின் இந்த பகுதியில் 2023-2024 ஆண்டிற்கான இருமுடி தொடர்பாக தங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை கேள்வி பதில்களாக காணவிருக்கிறோம்.
ஒவ்வொரு ஆண்டும் நம் பங்காரு அம்மாவிடம் பாதபூஜை செய்தே மாலை அணிவோம். இம்முறையும் அம்மாவிற்கு குரு பாதபூஜையின் போது மாலை அணியலாமா?
ஆம், இருமுடி நாட்களில் நித்திய குருபாத தரிசனம் உண்டு. குருவிற்கு பாத பூஜை செய்து மாலை அணிந்து கொள்ளலாம்.
சக்தி மாலை அணிந்து இருக்கும்போது நெருங்கிய உறவினர்கள் காலமாகிவிட்டால் மாலையை கழட்டி விட வேண்டுமா?
சக்தி மாலை அணிந்திருக்கும் போது நெருங்கிய உறவினர்களின் இல்லங்களில் துக்கம் ஏற்பட்டுவிட்டால் மாலையை கழட்ட வேண்டிய அவசியம் இல்லை. தவிர்க்க முடியாத துக்க காரியங்களுக்கு சக்தி மாலையுடனேயே சென்று வந்துவிட்டு பிறகு வழக்கம் போல் உங்கள் இல்லங்களில் வழிபாடு செய்து விரதத்தை தொடரலாம்.
சித்தர்பீடம் வந்து இருமுடி செலுத்த வருபவர்கள் அந்தந்த மாவட்டங்களுக்கு உரிய தினங்களில் மட்டும்தான் வந்து செலுத்த வேண்டுமா, அல்லது எல்லா நாட்களும் செலுத்தலாமா?
மன்றங்கள் அல்லது சக்தி பீடங்கள் மூலமாக மாலை அணிந்து வருபவர்கள் அந்தந்த மாவட்டங்களுக்குரிய தினங்களில் வந்து இருமுடி செலுத்துவது சிறப்பு. தனிப்பட்ட ரீதியில் சித்தர் பீடம் வந்து மாலை அணிபவர்கள் இருமுடி நாட்களில் எந்த நாட்களிலும் வந்து செலுத்தலாம்.
வெளிநாட்டு மன்றங்கள் அருள் திரு அம்மா அனுமதி வழங்கிய மன்றங்களில் மட்டும்தான் மாலை அணியலாமா, அல்லது எல்லா மன்றங்களிலும் மாலை அணியலாமா?
வெளிநாடு மன்றங்கள் நம் அம்மா அனுமதி அளித்த மன்றங்களில் மட்டுமே மாலை அணிவிக்க வேண்டும். மற்ற மன்றங்களை சேர்ந்தவர்கள் நேரடியாக சித்தர்பீடம் வந்து மாலை அணியலாம் அல்லது ஆன்லைன் இருமுடி மூலம் பதிவு செய்யலாம்.
சக்தி மாலை விரதம் கட்டாயமாக 48 நாட்கள் இருக்க வேண்டுமா?
சக்தி மாலை அணிந்த தினத்திலிருந்து சித்தர்பீடம் வந்து இருமுடி செலுத்தும் வரை விரதம் இருக்க வேண்டும். 3, 5, 7 என ஒற்றைப்படை தினங்களாக இருக்க வேண்டும். குறைந்தது 3 நாட்கள் விரதம் இருப்பது சிறப்பு. முடியாதவர்கள் ஒரே நாளிலும் சக்தி மாலை அணிந்து செலுத்தலாம்.
மஞ்சள் ஆடை அணிபவர்கள் இருமுடி அனைத்து நாட்களும் மஞ்சள் ஆடை அணிய வேண்டுமா?
9வது மாலை முடிந்து 10வது மாலை முதல் மஞ்சள் ஆடை அணிபவர்கள் தாங்கள் தங்கள் விரதம் ஆரம்பித்த நாள் முதல் சக்தி மாலை அணிந்து சித்தர்பீடம் வந்து இருமுடி செலுத்தி சக்தி மாலையை முறைப்படி கழற்றும் காலம் வரை மஞ்சள் ஆடை அணிய வேண்டும். தைப்பூச இருமுடி காலம் ஆகினும் தாங்கள் தங்கள் விரதம் இல்லாத மற்ற நேரங்களில் செவ்வாடைதான் அணிய வேண்டும்.
ஆன்லைன் இருமுடியில் பதிவு செய்தவர்களுக்கு சக்தி மாலை இருமுடி பை பிரசாதம் கிடைக்குமா?
ஆம், நீங்கள் சித்தர் பீடத்திற்கு வரும்போதோ அல்லது தங்களது சார்பாக ஒருவர் சித்தர் பீடத்திற்கு வந்தோ தாங்கள் பதிவு செய்த ரசீதை காண்பித்து அபிஷேகம் செய்யப்பட்ட சக்தி மாலை, இருமுடிப்பை மற்றும் இருமுடி பிரசாதங்களை பெற்றுக்கொள்ளலாம்.
ஆன்லைன் இருமுடி அபிஷேக தேதி அறிவிக்கப்படுமா?
ஆம், ஆன்லைன் இருமுடிக்கான சிறப்பு அபிஷேக தேதி Melmaruvathur சித்தர்பீட யூடியூப் சேனல் மூலம் அறிவிக்கப்படும்.
ஆன்லைன் இருமுடியின் போதும் மஞ்சள் பை பதிவு செய்ய முடியுமா?
ஆம், ஆன்லைன் இருமுடியின் போதும் தங்கள் இருமுடி கணக்கை பொறுத்து சிவப்பு மஞ்சள் இருமுடி பற்றி தங்கள் பெயர் விவரங்களுடன் குறிப்பிடவும்.
இருமுடி மாலை அணிந்து ஒரு வருடம் அணிய முடியாமல் போனால் மீண்டும் ஒன்றிலிருந்து அணிய வேண்டுமா அல்லது தொடரலாமா?
சக்தி மாலை அணியும் போது தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஒரு வருடம் சக்தி மாலை அணிய முடியவில்லை என்றால் அதற்கடுத்த ஆண்டு தொடர்ந்து அணியலாம். இருமுடி கணக்கு தொடரப்படும். கூடுமானவரை தொடர்ந்து சக்தி மாலை அணிவது சிறப்பு.
சக்தி மாலை அணிந்து இருக்கும்போது எதிர்பாராத விதமாக மாலை அறுந்துவிட்டால் என்ன செய்வது?
எதிர்பாராத விதமாக சக்தி மாலை அறுந்துவிட்டால் எந்த தவறும் இல்லை. மஞ்சள் நூலை கொண்டு அதை சரி செய்து மீண்டும் அணிந்து கொள்ளலாம். அடுத்த முறை புதிய மாலையை பெற்று அணிந்து கொண்டு பழைய மாலையை கடலிலோ நதியிலோ விட்டுவிட வேண்டும்.
மாலை செலுத்திவிட்டு இல்லங்களுக்கு திரும்பிய பிறகு என்ன செய்ய வேண்டும்?
இருமுடி செலுத்திவிட்டு இல்லங்களுக்கு திரும்பும்போது வீட்டிற்குள் நுழைவதற்கு முன் திருஷ்டி சுற்றிவிட்டு உள்ளே நுழைய வேண்டும். பிறகு கை கால்களை சுத்தம் செய்துவிட்டு வீட்டில் உள்ள பெரியவர்களின் கைகளால் மாலையை கழட்டி வீட்டில் உள்ள ஆன்மீக குருவின் திருவுருவப்படம் அல்லது திருவடிப்படம் அல்லது அன்னையின் திருவுருவப்படங்களில் மாட்ட வேண்டும். யாருடைய மாலை என்பதை அறிந்து கொள்ளும் விதமாக ஏதாவது அடையாளம் வைத்துக் கொள்வது நல்லது. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அடுத்த வருடம் மாலை அணியும் போது ஒருவருடைய மாலையை மற்றவர் அணியக்கூடாது. பிறகு குளித்துவிட்டு சித்தர் பீடத்தில் வழங்கப்பட்ட அரிசியை கொண்டு சர்க்கரை பொங்கல் செய்து அன்னைக்கு படைத்து வழிபாடு செய்து சக்தி மாலை விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்.
சக்தி மாலை அணிந்து சித்தர்பீடம் வரும்போதோ அல்லது மாலை செலுத்திவிட்டு வீட்டிற்கு திரும்பும் போதோ மற்ற ஆலயங்களுக்கு செல்லலாமா?
சக்தி மாலை அணிந்து விரதமிருந்து நேராக சித்தர் பீடம் வந்து இருமுடி செலுத்திவிட்டு பின்பு நேராக தங்களது இல்லங்களுக்கு செல்வது சிறப்பு. இருமுடி செலுத்திய பலாபலன்களையும் புண்ணியங்களையும் மற்ற இடங்களுக்கு சென்று சிதறவிடாமல் நேரடியாக இல்லங்களுக்கு திரும்ப வேண்டும் என்பது நமது ஆன்மீக குருவின் அருளுரை.
கர்ப்பிணி பெண்களுக்கு சித்தர்பீடம் வந்து இருமுடி செலுத்த சிறப்பு ஏற்பாடுகள் உள்ளதா?
ஆம், கர்ப்பிணி பெண்கள், மிகவும் வயது முதிர்ந்தோர், மருத்துவ காரணங்களால் வரிசையில் செல்ல முடியாதவர்கள் சித்தர் பீடத்தில் சக்தி மாலை அணிந்து இருமுடி செலுத்த சிறப்பு ஏற்பாடு உண்டு. அவர்கள் சித்தர் பீடம் வந்து தகவல் மையத்தையோ அல்லது சித்தர் பீடத்தில் 10ஆம் இலக்க நுழைவாயில் பாதுகாப்பு தொண்டர்களையோ தொடர்பு கொள்ளவும். சித்தர் பீடம் வந்து இருமுடி செலுத்த முடியாத நிலையில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் ஆன்லைன் இருமுடியினை பதிவு செய்து கொள்ளலாம்.
அன்னை நமக்கு அருளியுள்ள ஆன்மீக நுட்பங்களை முறை தவறாமல் கடைபிடிக்க வெளிச்சம் நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதிகளையும் கண்டும் கேட்டும் பகிர்ந்தும் பின்பற்றியும் பயனடையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்னையின் அருளால் வாழ்வில் வெளிச்சம் பெறுவோம். omsakthi.
omsakthi.
Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.